அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தீராத வியாதியா, எத்துணை வைத்தியம் பார்த்தாலும் வியாதி குணமாகாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? மருத்துவ செலவால் ரொம்ப நொந்து போயிருக்கீங்களா? வர வரலட்சுமி பூஜை அன்னைக்கு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு சூரிய பகவான் இல்லாத நேரத்தில் நீங்கள் சொன்னால் நிச்சயம் அம்மாவோட அருளால் உங்களுக்கு சௌபாக்கியம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் வியாதிகளும் நீங்கி மருத்துவ செலவுகள் குறையும். ரொம்ப அருமையான ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன். ஒரு அன்பு வேண்டுகோள், ஆடியோவை கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த மருத்துவ செலவால் நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் பாதி இல்லை முக்கால் பாகம் மருத்துவ செலவுக்கு தான் போயிட்டுருக்கு. அதே சமயம் வியாதியால் எத்தனையோ பேர் நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எனவே நம்ம இறை வழிபாடு செய்கிறதன் மூலமாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட சக்தி மிகுந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட மந்திர ஓசைகளை எழுப்பி நாம் இறை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலால் நல்லது நடக்கும் என்பது நிச்சயமான உண்மை. எனவே இந்த மந்திரத்தை அனைவரும் சொல்லி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு தகவல், இந்த வருடம் வரலட்சுமி பூஜைக்கு அம்மாவுக்கு மூலிகை கலசம் கட்டி வழிபாடு செய்யணும். இந்த மூலிகை கலசம் எப்படி கட்டணும், வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன். எங்களிடம் இந்த ஆண்டு வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கும் அத்துணை பேருக்கும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் லக்ஷ்மி தாந்திரிகங்கள் பதினோரு தாந்திரிகங்கள் எந்தவித கட்டணமும் இன்றி சொல்லித்தரப்படும். இந்த மூலிகை கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலசம்னு தகவல் கொடுங்க. ஆறாம் தேதி மாலை ஐந்து மணி வரை பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கலச செட்டுக்கு உண்டான விலை விவரங்கள் தருகின்றேன், பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மந்திரம் தரேன், அதை எழுதிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் சௌபாக்கிய லக்ஷ்மியை நமக. மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் சௌபாக்கிய லக்ஷ்மியை நமக. இந்த மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை சொல்லுங்க. அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து முப்பது மணிக்குள்ள வடக்கு திசை நோக்கி ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி இந்த மந்திரத்தை முழு பக்தியோடு சொல்லும் பொழுது அம்மாவோட பரிபூர்ணமான அருளால் சௌபாக்கியம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் அனைத்து விதமான நோய்களும் நீங்கி ஆரோக்கியம் ஏற்படும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தந்துட்டு இருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி பூஜை அன்னைக்கு ஆயிரத்தி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானமும் உடை தானமும் எங்களது அறக்கட்டளை சார்பாக நடைபெற உள்ளது. எங்களது நம்பிக்கை இந்த புனிதமான தானத்தில் வரலட்சுமி தாயும் கலந்துக்குவாங்க என்பது. எனவே உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து அன்னை வரலட்சுமியின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.